காலை வணக்கம். இந்த கஷ்டப்பட்டு உழைக்கும் உழைப்பாளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விவசாயிகள் வந்து சேத்துல கால் வச்சா தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். விவசாயியோட பதிவு உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோலாம் மேலே தள்ளி விடாதீங்க. ஒரு விவசாயி வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு குலதெய்வம் மாதிரி ஒரு விவசாயி. விவசாயிகள் வந்துட்டு எல்லோரும் காப்பாற்றணும். எந்த உயரத்தில் இருந்தாலுமே விவசாயிகள் வந்துட்டு ச மூணு வேளை என்றைக்கு இருந்தாலும் நம்ம மூணு வேளை ஒவ்வொரு நாளும் சந்திக்கணும் விவசாயிகளை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க உறவுகளே. உங்கள் விவசாயி Salem saravanan p vivasayi உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஐயா, உங்கள் ஊர் என்ன ஊருங்க ஐயா? ஐயா ஆ ஐயா காளிகனூரா?
நம்ம ஊரா? காளிகானூர்.
எவ்வளோ வருஷமாக விவசாயம் பார்க்குறீங்க?
என்ன ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
பத்து வருஷமாக விவசாய வேலை பார்க்குறீங்களா? அதுக்கு முன்னாடி என்ன வேலைங்க ஐயா பார்த்தீங்க?
அதுக்கு முன்னே என்ன ஏதோ ஒரு வேலைக்கு சுற்றி போகிறோம்.
சரி சரிங்க. விவசாய வேலைலாம் பரவாயில்லைங்களா?
என்னமோ இப்போ போயிட்டுருக்குது.
சரி சரி.
ம்.
ஐயா உங்கள் பேர்? உங்கள் பேர் என்ன? ஆ ராஜ். டெய்லியும் பார் போட போவீங்களா? நல்ல வேலை.
விளம்பரம் தானே, விளம்பரம் தானே.
ஆ ஆமாம். சூரியனா உரம் வரைக்கிறியா?
ம். அவரையும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுடு.
என்னப்பா போட்டோ பிடிச்சிட்டியா?
<laughs>
பிறகு எப்படி?